Hi friends, welcome to Rahees Samayal. இன்றைக்கி ராஹி சமையலில் ஒரு ப்ரிப்ரேஷன் வீடியோ தான் பார்க்கலாம் வாங்க. பண்ணீர் ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருந்தேன். பண்ணீர் வந்து பால் வந்து கொஞ்சம் யூஸ் பண்ணாமல் அப்படியே தங்கிடுச்சு. அந்த பால் வந்து நம்ம வந்து பன்னீராக பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி பண்ணீர் ஃப்ரை பண்ணிக்கலாம், அப்படி இல்லைன்னா பண்ணீர் கிரேவி மாதிரி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணீர் ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருந்தேன். நல்லா பாலை கொதிக்க வச்சுட்டு எலுமிச்சை பழம் போட்டு நம்ம வந்து பாலை வந்து திரிய வச்சு நம்ம வந்து அதை வந்து ஒரு வெள்ளை துணியில் நம்ம போட்டு அதுக்கு மேலே ஒரு வெயிட் வச்சுட்டோன்னா பண்ணீர் சூப்பராக ரெடி ஆகிடும். ஏற்கனவே பண்ணீர் ப்ரிப்பேர் பண்ண வீடியோ போட்டிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். ஸோ பண்ணீர் வந்து இந்த மாதிரி போட்டுட்டு நல்லா திரிஞ்சிருச்சு. அது ஒரு பக்கம் முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறமா இது பம்கின் வந்து பொரியல் செய்கிறதுக்காக நல்லா வந்து கொஞ்சம் கடுகு உளுத்தம் பருப்பு, கருவேப்பிலை, ஒரே ஒரு டீஸ்பூன் எண்ணெய், அப்புறம் பம்கின். எப்போவுமே வந்து நம்ம இரும்பு சட்டியில் செய்யும் போது எண்ணெய் கொஞ்சம் கம்மியாகவே இழுக்கும் நம்மளுக்கு. ஸோ 1 டீஸ்பூன் 2 டீஸ்பூன் எண்ணெய் மட்டும் போதும் பொரியல் செய்கிறதுக்கு. அதை நம்ம சூப்பராக செஞ்சு முடிச்சிடலாம் இரும்பு சட்டியில் செய்யும் போது. நம்ம ஸ்டீலில் செய்யும் போது கண்டிப்பாக அந்த பாத்திரம் வந்து அடி பிடிக்கும். பொரியல் செய்யும் போது இரும்பு சட்டியில் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதுக்கப்புறம் முருங்கைக்கீரை வந்து நம்ம நிறைய விதத்தில் யூஸ் பண்ணலாம். ஸோ முருங்கைக்கீரை வந்து நமக்கு எப்போ கிடைக்கிதோ அப்போ கொஞ்சமாக நம்ம சேவ் பண்ணி வச்சுக்கிறது நல்லது. ஒரு கீழே வந்து வெள்ளை துணி போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்து காய வச்சு கூட நம்ம வச்சுக்கலாம், பவுட்ரு பண்ணிக்கலாம். இப்போ வந்து பம்கின் பொரியலுக்கு வந்து கடுகு உளுத்தம் பருப்பு, கருவேப்பிலை போட்டு பம்கின் நல்லா கொஞ்சம் போட்டு உப்பு போட்டு வதக்கிட்டேன். வதக்கிட்ட பிறகு மஞ்சத்தூள், மிளகாத்தூள் போட்டேன். ஒரு பக்கம் வந்து ஜவ்வரிசி வேக வச்சு எடுத்திருந்தேன். பால் ஒரு பக்கம் எடுத்துக்கிட்டு, இது எனக்காக வேலை செய்யும் போது ஒரு எனர்ஜெட்டிக்காக இருக்கணுன்றதுக்காக எதனா ஒரு ப்ரிப்பேர் பண்ணி நம்ம குடிச்சிக்கணும். அதுக்காக நான் வந்து கொஞ்சமாக ஜவ்வரிசி எடுத்துக்கிட்டேன். வேக வச்சு எடுத்து கொஞ்சம் பால் போட்டு ஜவ்வரிசி வந்து கலக்கி குடிச்சிக்கிட்டேன். அதுக்கப்புறமா இது முருங்கீரை இருக்கு இல்லையா, முருங்கீரையும் நல்லா வந்து நல்லா உரித்து, வாஷ் பண்ணலை, அப்படியே உரித்து ஒரு கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டேன். அப்புறமா இது முருங்கீரை கொஞ்சோண்டு சூப் செஞ்சுருக்கேன். சூப் வந்து சீரகம், மிளகு, ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி மட்டும் போட்டு கொஞ்சோண்டு பெப்பர் தூள் போட்டு கொதிக்க வச்சுருந்தேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு அதுவுமே கொதித்து ரெடி ஆகிடுச்சு. இந்த பம்கின் வந்து மிளகாத்தூள், மஞ்சத்தூள் எல்லாமே போட்டு திரும்ப கொஞ்சம் நல்லா வதக்கி எடுத்துக்கிட்டோன்னா அதுவுமே ரெடி ஆகிடுச்சு. இன்றைக்கி தயிர் வச்சு பம்கின் கூட்டு, பம்கின் பொரியல் மட்டும் செஞ்சுட்டு முருங்கைக்கீரை வந்து சூப் செஞ்சுருந்தேன். அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங்.